ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் ரசம் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இதை ரொம்ப குயிக்காக செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி தக்காளி, புளி இதெல்லாம் கூட ஊற வைக்காமல் அப்படியே அரைச்சி செய்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன கோலி குண்டு சைஸுக்கு புளி சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தை தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த ரசத்துக்கு ரசப்பொடி கூட தேவையில்லை, சூப்பராக வரும். நம்மள நிறைய பேர் நல்லா சமைப்போம், ஆனால் ரசம் மட்டும் சரியாகவே வராது. அப்படிப்பட்டவங்க கூட இதை ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், சூப்பராகவும் இருக்கும். இந்த ரசம் செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் டைம் போதும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்சோடனே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டையும் சேர்த்து அது நல்லா பொரியட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்க பெருங்காயத்தையும் எண்ணெயிலே சேர்த்துடலாம், அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு இதோட சேர்த்துடலாம். கடுகு, சீரகம், பெருங்காயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். இது நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து தக்காளியும் இதோடையே சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட நான் இந்த ரசத்துக்கு கலருக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூளும் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து கொதிக்க விடுறேன். ஒரு கொதி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த அளவு வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விடக்கூடாது ரசத்தை. சர்விங் பவுலுக்கு மாற்றி மேலே கொத்தமல்லி தழைகளை தூவி அப்படியே சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான மணக்க மணக்க ரசம் ரெடி ஆயிடும். நீங்களும் இதே அளவுகளோடு இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.